இங்கு வருகை எங்களுக்கு ஆதரவாகவும் எங்களது உணர்விலை எடுத்து செல்ல உதவிகரமாக இருக்கும் ஊடக நண்பர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் கிராமத்தின் சார்பாக வரவேற்கின்றோம் எங்களுக்கு இருபத்தி நாலு நேரமும் பாதுகாப்பு அளித்து பாதுகாப்பாக வளம் வந்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு காவல்துறை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை கிராமத்தின் சார்பாக வரவேற்கின்றது எல்லாருமே தெளிவாக காலத்தை அணிந்து கோவில் முன்பாக செல்ல வேண்டாம் உறவு வணக்கம் சுரங்க எதிர்ப்பிற்காக தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி உங்களோடு ஆறுதலாக உறுதுணையாக நின்றது அந்த அடிப்படையில் அண்ணன் செந்தமன சீமான் உங்களை சந்தித்து உங்களுடைய போராட்டத்திற்கு இந்த மண்ணை காக்க அன்னை மண்ணை நீக்க உங்களிடத்திலே உங்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து எல்லாரும் நாம் தமிழரும் அண்ணன் சீமானும் உங்களோடு இருப்பார்கள் என்பதை காட்டுவதற்கு நாம் தமிழர் சொந்தங்களும் உங்கள் மண்ணிற்கு வந்திருக்கிறோம் சுரங்க எதிர்ப்புக்கு ஆதரவு தெரிவித்து உங்களிடத்திலே நிகழ்ச்சி உரையாற்றுவார் எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற அரம்பை சுங்கங்கள் அனைவருக்கும் வணக்கம் அரித்தாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்து நம்முடைய நிலத்தின் வளத்தை கெடுக்கிற இந்த வேலை திட்டத்திற்கு எதிராக தன்னெழுச்சியாக எமது மக்கள் போராடுவதை நினைக்கும்போது உண்மையிலேயே நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் ஏனென்றால் நீண்ட காலமாக நமது நிலத்தை ஒரு வள வேட்டைக்காடாக மாற்றி மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுப்பது ஸ்டெர்லைட் அணுகுலை போன்ற நச்சு ஆலைகளை நிறுவுவது சிப்காடு தொழிற்சாலை அமைப்பது வேலை வாய்ப்பு வளர்ச்சி என்று பசப்பு இனிப்பு வார்த்தைகளை சொல்லி சொல்லி நிலவளத்தை வேட்டையாடுகிற ஒரு வேட்டைக்காடாக நமது தாய் நிலம் தமிழ்நாட்டை இவர்கள் மாற்றி நிறுத்திவிட்டார் இப்போது கடைசிக்கு நம்முடைய அரிட்டாப்பட்டி அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் அவர்கள் சொல்வது இதுவரை ஒப்பந்தம் போட்டிருப்பது வந்து ஐயாயிரம் ஏக்கர் என்று சொல்வார் ஆனால் அவர்கள் முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்பது ஆயிரம் ஏக்கர் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரை எடுக்கிறதுக்கு அதாவது மொத்தமாக உர கழிவுன்ட்டு போங்கிறோம் அவ்வளோதான் வேறு ஒன்றும் சொல்ல அது என் அருமை சொந்தங்கள் எண்ணிலும் இல்லை என் தம்பிதங்கைகள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெற்றோர்கள் புரிந்து கொள்ளவில்லை ஒரு போர் நடந்து பேரழிவு நடந்தவர்கள் கூட மக்களை கொண்டு போய் அங்கே மறுபடியும் குடியணுத்தி விடலாம் ஆனால் அணு உலை வெளித்த இடத்திலோ அல்லது நீத்தே நீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுத்த இடத்திலோ அல்லது நிலக்கரியை தோண்டி எடுத்த இடத்திலோ இதுபோல சுரங்கங்கள் அமைத்து அதை வெட்டி எடுத்த இடங்களில் மக்கள் மறுபடியே வாழ்வது என்பது வாய்ப்பே கிடையாது அப்போ சொந்த நாட்டுக்குள்ளே நாம் இலங்கை இழந்து நம் வாழ்விடத்தை விட்டு வெளியேறி அகதிகளாக நாடற்றவர்களாக நிலமற்றவர்களாக இடம்பெயர வேண்டிய நிர்பந்தம் உருவாகிவிடு சொந்த நாட்டுக்குள்ளே அகதியாக இப்ப ஈழ தாயகத்தில் இலங்கையில் சிங்களர்கள் நம்மளை அடித்து விரட்டினார்கள் நம் வாழ்விடங்களை ஆக்கிரமித்தார்கள் நம்ம அதை இடமற்றவர்களாக நாடற்றவர்களாக விரட்டினார்கள் நம்ம அகதியாக சென்றோம் அதைதான் மக்களுக்கானது ஆனால் அப்படி இங்க தனிப்பட்ட பிற முதலாளிகளுக்கானதாக இங்கே மாற்றி நிறுவிருக்கிறார்கள் ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒரு நாட்டின் வளர்ச்சி நாட்டு மக்களின் வளர்ச்சி என்று கட்டமைப்பதை என்று கற்பிப்பதை எப்படி ஏற்பது ஏற்கனவே ஸ்டெர்லைட் அதே முதலாளி வேளாந்தா நிறுவனம் தான் நேரடியாக வேளாந்தா என்றால் தமிழர்கள் நான் நீக்கை நீக்கை நிறுத்தும் போது அந்த போராட்டத்துக்கு நான் போய் போராடினேன் மக்கள் இது மாதிரி கிளர்ச்சி செய்து போராடும் போது எப்போது ஆபத்து என்று தெரிகிறது நிலங்களில் திடீர் திடீர் என்று தீப்பற்றி எரிகிற போது தெரிகிறது என்ன என்றால் அது மீத்தே நீத்தேன் எடுக்க அனுமதிச்சதுதான் நான் போய் போராடும் போது பல ஆயிரக்கணக்கில் காவலர்களை குவித்து வச்சிருந்தார்கள் ஏனே அப்படியே தனியாக தள்ளி கொண்டு போய் ஒரு அதிகாரி கூட்டிகிட்டு போய் வாங்க வாங்க என்று கூட்டிகிட்டு போய் அந்த கிணறு மீத்தேன் எடுக்கிற கிணத்துக்கு அருகில் நீச்சி வச்சு பேசினார் சீமான் பதினேழு ஆண்டுகளாக எடுக்கிறோம் நீங்கள் இப்போது வந்து போராடுகிறீர்களே என்று எனக்கு தூக்கி வாய்ப்பு என்ன பதினேழு ஆண்டுகள்லாமா இந்த நிலத்தை கையகப்படுத்தும் போது இந்த கிணறு தோண்ட நாங்கள் கேட்கிற போது உங்கள் மக்கள் தான் எங்க வயல்ல எடுங்க எங்க வயல்ல வந்து எடுங்கள் என்று சொன்னார்கள் அப்போது நீங்க என்ன சொன்னீர்கள் என்று கேட்டேன் நாங்கள் மன்னனை எடுக்க போகிறோம் என்று சொன்னோம் மன்னன் சீமத்தை நீ நினைச்சு என் மக்கள் விட்டுட்டான் கடைசியில தீபிடிச்சி எரியும் போதான் தெரிஞ்சு ஆகா இது பேராபத்து அப்படி விளையிற நிலத்துல திடீர்னு தீபிடிக்கும் அந்த மீட்டை எடுத்துட்டு போற குழாய் ஒட்டச்சுக்கிட்டு எரியும் வீட்டுல வந்து வீட்டில் வந்து சமைக்கும்போது தண்ணி எடுத்து பிடிச்சா மஞ்சளாக இருக்கும் வெள்ளையா சோறு இருக்க வேண்டியது மஞ்சளாவே மஞ்சள் பூத்தும் மஞ்சள் சோறு மாதிரி இருக்கும் அதை பார்க்கும் தான் நம்ம மக்களுக்கு தெரியுதா ஆகா பேராவத்தானது அப்படின்னு நிலத்தின் நீர் தன்மை மாறி நீர் நஞ்சாயிடுது இனி இது வாழ்வதற்கான இடமாக இல்லை என்று அன்னைக்கு தான் என் மக்கள் எச்சரித்து ந வெளியில் வந்து போராட தொடங்கும் இதே தான் கையில் எரிவாயின் குழாய்

நான் சிறந்து வளர்ந்த என் நிலம் என் நிலத்தை இழந்தால் நான் வளர்த்தை இழப்பேன் வளத்தை இழந்தால் இனத்தை இழப்பேன் நான் அடிமையாகவே என் வாழ்விடத்தை நான் இழக்க முடியாது என்று ஏனென்றால் இந்த நிலத்தில் ஒரு மண்ணி ஒருவிடி மன்னை எவனுக்கும் பிரித்துக்கான முடியாது என்பதற்காகவே தான் என்னுடைய பாட்டங்கள் என்னுடைய பாட்டங்கள் தீரன் சின்னமலை கூலித்தேவன் மருந்து வாண்டியேன் என்று பாட்டியார் வேதமாச்சியா ஆரக முத்துக்கோன் சுந்தரலிங்கம் வெள்ளையத்தேவன் எல்லாரும் போராடி தூக்கில தொங்கு நான் வீரச்சாவை கருவினார் எங்கள் அருமை பெரும்பாட்டில் கப்பலோட்டிய தமிழன் வாழும் சிதம்பரனார் செக்கை இழுத்ததும் இந்த மண்ணின் வெள்ளைகளுக்கு ஒரு மணி மண்ணை தரக்கூடாது தர தொட விடமாட்டோம் என்பதற்காகத்தான் என் அருமை சொந்தங்களே அன்று வெள்ளைக்காரர்களுக்கு ஒருபடி மண்ணை குடக்க கூடாது என்று போராடிய அந்த மான மரவர்களின் பேரனும் பேத்திகளும் இந்த கொள்ளைக்காரர்களை அதே நிலத்தில் ஒருபடி மண்ணை தொடர்பு ஊரிலோடு நின்று நாம் போராட வேண்டும் இது என் நிலம் என் மண் என் உரிமை அந்த கொம்பல் வந்து எங்களை தாண்டி இந்த கட்சி இந்த ஆட்சிகள் இந்த அதிகாரங்களை நம்பி உங்கள் மகன் இல்லை நான் சொன்னதுதான் என்னை தாண்டித்தான் என் தாய் நிலத்தில் ஒருபடி மண்ணை என்று நீ சொல்ல பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டி முடியாது நீ பாருங்க ரெண்டாயிரம் ஏக்கர் எடுத்து காட்டு பார்ப்போம் நடக்காது நீங்கள் அச்சத்தை கைவிடுங்கள் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது போராடம் வந்ததுக்கு என்ன சீமான கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஐயனார் கோயில் கற்பனை சாமிக்கு நேர்ந்து விட்ட கோயில் காலம் நேர்ந்து விட்டுதான் ஒரு வேலையும் கிடையாது இந்த கட்சி தேர்தல் போட்டி அதெல்லாம் அஞ்சா நிமிஷம் ஆறாம் ஓட்டு போட்டா போடு போலே நாட்டு நான் உன் ஓட்டுக்கானவன் அல்ல நீ வாழ்கிற இந்த நாட்டுக்கானவன் என்னை தான் இந்த நாட்டுல அரிசா பத்தி வேதாந்தா இல்ல அனிலாக அப்பன் தாத்த வந்தாலும் சரி என் நிலத்துல ஒரு கல்ல கூட இருக்குங்க அது ஒரு காலம் நாங்க கண் கண்முடிச்சு சின்ன பிள்ளைகளை தாத்த விட்டு விட்டு பழிக்கடம் போற காலம் இல்ல வித்துட்டா நிறைய இடத்த எங்களுக்கு தெரியல வந்து ஸ்டெர்லைட்டை நட்டுட்டேன் நீ இந்த இவங்க ரெண்டு பேருக்கு தெரியாம வந்து ஊண்டிட்டானா அணுலைய இவன் தெரியாம நீத்த நீத்தன் வந்து என் தாயின் ஈர கொலையா இருக்கிற நீத்தேன் ஈத்தேன் இதை எடுத்தா எரிகாற்று சிலிண்டர் இல்லாம எப்படி சமைக்கிறதுங்க பூமியின் ஈர கொலை எடுத்துட்டா அப்புறம் என்னை கேட்டான் ஒரு ஒருத்தர் ஒரு பத்திரிகையாளர் கேட்டார் இதெல்லாம் எடுக்காம எப்படி இங்க சமைக்கிறது இதெல்லாம் எடுத்துட்டா எதை இங்க சமைக்கிறதுன்னு கேட்டா அவர்கிட்ட பதில் இல்லை வயிறு பசியோட வயிற்ற போட்டுட்டு இதை எரிக்கிற காத்து டங்ஸ்டனு தாமிரம் அந்த ஸ்டெர்லைட்ல கேட்டா ஸ்டெர்லைட் அது இல்லாம தாமிர ஆலைக்கு தாமிர தம்பிக்கு என்ன குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை தாகத்திற்கு தண்ணி இல்லை என்பதை பற்றி யோசிக்காம தாமிரத்தை பற்றி யோசிக்கிறவர்கள் இவர்கள் ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சி என்று கட்டமைப்பார்கள் அப்படிதான் பண்ணாங்க இத தோண்டி எடுத்தா ஒண்ணு கிடையாது ஏழுக்கு மேற்பட்ட பாறை மலைகள் எழுபத்தி ரெண்டு ஏரி குளங்கள் இருநூறுக்கு மேற்பட்ட நீரூற்றுகள் வரலாற்று பெரும்பரும் கல்வெட்டுகள் சமண கோயில்கள் பல்லுயிர் பெருக்கம் பல அரிய வல் பறவைகள் பூச்சிகள் எல்லாம் நிறைந்து வாழக்கூடிய ஒரு பூமியின் சொர்க்கமாக இருக்கிற என் தாய் நிலம் அரிட்டா அதை சுற்றி இருக்கிற மீனாட்சி குழந்தைகள் இவர்களே கொடுத்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மீனாட்சி புரமும் அரிக்காப்பட்டியும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற பகுதியாக இருக்கிறது என்று அப்புறம் திருப்பி அதில் வந்து நீ அரிக்காப்பட்டி வந்து எழு எழுந்து அவன் சொரணத்தை வெட்டி போயிட்டே இருப்பான் என் அருமை பெற்றோர்களே என்னிலும் இல்லை என் தம்பி தங்கிலும் சொல்ற மகன் நான் கண்ணார பார்த்தேன் டால்மியாவுக்கு சிமெண்ட் எடுத்து கொடுக்குறேன் தொழிற்சாலை சேலத்தில் யாராவது ஒருவர் போய் நீங்க போய் பார்க்கலாம் பிள்ளைகள் சுற்றுலா தலம் உங்களை உள்ள நுழைய விட மாட்டான் மலை அடிவாரத்தில் பத்தாயிரம் ஏக்கரை பறித்து கொடுத்தவர்கள் இவர்கள் இதை போல டால்மியா அந்த முதலாளி அவன் அங்க இருக்கிற மலையில் இருக்கிற அத்தனை கடிமங்களை வெட்டி எடுத்து ஒரு வெறி நாய் வேட்டி சேலையை எப்படி குதிரை தூர போடுமா அப்படி போட்டு போயிட்டே இருந்தான் பத்தாயிரம் ஏக்கர் பொண்ணு விளைகிற நிலம் மலை அடிவாரத்தில் சேலத்தில் அந்த பத்தாயிரம் ஏக்கர் என்ன பார்க்க போன என்னை உள்ள நுழைய விடல இதை போய் ஒரு ஊரா பேசுவானுக்கு பத்தாயிரம் ஏக்கரும் இன்னைக்கு சேலத்தின் குப்பை மேடாக மாறி இருக்குது அப்படி நம்ம நிலத்தையும் மாற்றுவோம் ஏற்கனவே இந்த வேதாந்த ராஜஸ்தான் ஒரு மாநிலத்தை கொதறி போட்டு நீங்க வந்துட்டாங்க அவன் எங்க இருக்கா லண்டன் இருக்கான் என் நிலை எப்படி போனா வாங்க என் காற்று விஷமானா என்ன என் நீர் நஞ்சானா என்ன என் உணவு விஷமானா அவனுக்கு என்ன அவனுக்கு காசு அதனால நாங்கள் இப்போ நீங்க எல்லாம் வருவீங்க நினைச்சு நான் போராட வரல நான் போராட்டம் அறிவிச்ச பிறகு தான் தீர்மானம் நடக்குது ஏன்னா சீமான் போறான் அங்கே நிற்பான் அவன் சண்டை போடுவான் எனக்கு அனுமதி தரல காவல்துறை தரல நீதிமன்றம் தரல நான் அதை பத்தி கவலையும் படல ஏன்னா நான் கேட்டது உங்ககிட்ட போராட அனுமதி தான் எனக்கு பாதுகாப்பு இல்ல ஏன்னா நான் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு எனக்கு என்ன பாதுகாப்பு கருப்பனையாமி தான் கற்பனையா சாமியை பாதுகாக்கிறதுக்கு நூறு ஆள் இருக்கு அதனால எனக்கு தேவையில்லை தான் போலீஸ்காரர்களுக்கே பாதுகாப்பு எங்களுக்கு ஒன்று கிடையாது அதனால உங்களை தொந்தரவு பண்ணுவாங்கன்னு தான் நான் உங்களை நம்பி வரல நாங்க வேற இடத்துல போராடுறதுன்னு முடிவு வெளி வந்தோம் ஏன்னா உங்களை அச்சுறுத்துவாங்க வழக்கு போடுவோம் வீட்டை விட்டு வெளியில போக கூடாது அது ஒரு முறை நான் ஒரு ரெண்டு போராட்டமா பார்த்துருக்கேன் வேலை கட்டிச்சோரை கட்டிக்கிட்டு கருவாடை சுட்டு கிளம்பிடுவோம் பஞ்சம்பளைக்கு போற மாதிரி காலையில எந்திரிச்சா இன்னைக்கு எந்த ஊர்லப்பா போராட்டம் அன்னை இன்னைக்கு அரிட்டா பெட்டின இன்னைக்கு அரிட்டா பெட்டி இதே வேலை தான் ஒவ்வொரு ஊர்லையும் பல பிரச்சனைகள் நமக்கு ஆனால் என்ன ஆனாலும் சரி நம் வாழ்விடத்தை பன்னெடுங்காலமாக நீண்டு நிலைத்து வாழ்கிற நம் தாயின் நிலத்தை பூமியை எதற்காகவும் விட்டு கொடுக்க கூடாது அப்படி ஒரு அவரை சொல்ல தெரியல இந்த கெயில் எரிவாயு கேரளாவில் இருந்து கேரளாவில் இருந்து ஒரிசாவுக்கு போகுது இந்த கையில் அந்த எரிகாட்சி அது எப்படின்னு பாருங்க இருந்து நெடுஞ்சாலை பாதை வெளியே வருது தமிழ்நாட்டிலிருந்து ஒரிசாவுக்கு அப்படியே பாதை வெளியே போகுது நம்ம ஊர்ல மட்டும் நிலத்துக்குள்ளே பறிச்சு கொண்டு வர நாங்கள் போய் போராடும் போது நீங்கள் வாட்டுக்கு மேலே விவசாயம் இங்கே நாங்கள் வாட்டுக்கு பூமிக்குள்ளே கொண்டு வரோம் அப்பா அந்த அப்பாட்ட பெரியப்பா அந்த மாதிரி எல்லாருமே இருந்தவங்ககிட்ட போய் போகும்போது நான் கேட்டேன் பெரியப்பா இது எதுக்கு பிரியப்பா அப்படின்னு ஏயா தண்ணி உள்ளே போகுன்னா நாங்கள் கொடுக்குழு குழுக்குழு பூமிக்குள்ள கீழே தண்ணி தானே போக போகுதுன்னு நாங்கள் விட்டுட்டோம்ப்பா அப்படி கடைசியாக என்ன வருதுன்னா அந்த எரிவாயு அந்த காற்று அந்த இது வெடித்து அந்த கேஸ் வெடித்து ஒரு வேலை பேராபத்து ஏற்பட்டால் இந்த நிலத்தின் உரிமையாக தான் அதுக்கு பொறுப்பேற்கணும் அதுக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம்னாலே நிலத்தையும் கொடுத்தப்பட்டு நாங்கள் தூக்கில் வரை வந்து வாங்க அப்புறம்தான் எந்திரிச்சு தெருவுக்கு வந்து போராட ஆரம்பித்தோம் இன்னு பிறகு இந்த போராட்டம் நடக்குது அதில் என்ன நான் சொன்ன காரணம் நீங்கள் வாட்டுக்கு மேலாப்பில் விவசாயம் இருங்க நாங்கள் கீழே குழாயை கொண்டு வரணும் அப்போ நான் சொன்னேன் நீங்கள் வாட்டுக்கு நடந்து போங்க நாங்கள் கென்னக்கார மட்டும் வச்சு எடுத்துக்கிறோம் அதே என்ன சொல்லுவான் மலை நீங்க பாட்டுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு இந்த மலைய எடுத்துக்கிட்டு போயிடுறோம் எடுத்துட்டு போயிடுறோம் இந்த மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அப்பா அவன் தோல் இருக்க சொலையை முடிஞ்சிருவேன் அப்படின்னு அது இதுதான் மழை மொழி நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டி வந்து கதை சொல்லுவோம் ஒரு ஊர்ல போய் பெரிய மலம் முழுங்கி மழாதவங்க இருந்தான்னு நான் எதை பாட்டி கதை அது எப்படி மலையும் ஒழுங்குன்னா அது பூதம் அது பூதம் பா அப்படின்னு அன்றைக்கி அது கதைன்னு நினச்சேன் இப்போ தான் அது உண்மையிலே தெரியுது பல பா மழம் முழுங்கி மழாத இல்லைங்க பல பிசாசிகள் நம்ம பூதங்கள் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இதனால அச்சப்படுவது பயப்படுவது இதுக்கு பற்றி கவலைப்படாதீங்க வழக்கு அது இல்லைன்னா விடியாது கிழக்கு உங்கள் முன்னால் நிற்கிற மகன் மகன் எம்எல்ஏ நூற்றி ஐம்பது வழக்கு இருக்குது நூற்றி ஐம்பது வழக்கு ஒன்றும் கொலை ஒன்று கொள்ளையடிச்சதுலாம் இல்லை போராடுனது தான் இப்போ கூட இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து பேசிட்டு போகிறது கூட நாளைக்கு ஒரு வழக்கை போட்டு வரும் நான் வாங்கி வாங்கி பையன் வச்சுக்கிறது அதிகமாக தமிழ்நாட்டு அரசுக்கு ஆட்டோகிராஃப் போட்ட ஒரு ஆள் நான் தான் போலீஸ் ஒரு மாசம் கையத்துக்கு போடு ஒரு நாள் பார்த்தா ஒரு ஆட்டத்தில் பார்த்தாதான் ஒரு மாசத்துக்கு போடு அதனால எதுக்கும் பயந்து ஒண்ணு சரி முடியாது பொழம்பி நின்னு சாதிக்க முடியாது போராடி தான் ஒன்று இந்த மேலிருந்த மக்களின் கிளர்ச்சி போராட்டங்களை தாண்டி இந்த பூமியை ஒண்ணும் நடந்ததில்லை அடிட்டா பட்டி நம்ம அன்னை நீளம் என்ன சரி பாதுகாக்கிறேன் எந்த பொம்பளை நாளும் வந்து எடுக்க போறதில்லை நீ நம்பிக்கையோட இல்லை நீங்களே விடுசி மான் எடுத்து போட்டுன்னு சொன்னாலும் நான் விடுறதா இல்லை அதனால அதனால் நீங்கள் எந்த கவலையும் விடாமல் நம்பிக்கையோடு இருங்க நான் முன்னாடியே வர்றது இங்கே அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருந்தீங்க எங்கள் தம்பிகள் எல்லாம் உங்களோட பங்கேற்று இருந்தாங்க சரி ஆரம்பிக்கிட்டு வரும் முடியாது வெவ்வேறு பிரச்சனைகளில் நாங்கள் போராடிக்கிட்டு இருந்ததுனால அது வர முடியல இப்போ நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்பிக்கையோடு இருங்க உங்கள் பிள்ளைகள் பேர் அரணாக எப்படி இந்த அரிட்டா சுற்றி மலைகள் நின்று பெரும் அரணாக நின்று கா பாதுகாக்குதோ அப்படி உங்கள் பிள்ளைகள் நம் மண்ணை பாதுகாக்க அரணாக நிற்போம் என்கிற உறுதியை உங்களுக்கு தவிர இது சத்தியம் ஊர் காவல் தெய்வம் கருப்படைய சார் வேலை சத்தியம்